நான்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்தில் அதிகபட்சம் நாம் சாப்பிட்டு ரசித்த ஒரு மிட்டாய் அப்படின்னா என்ன தெரியுமா? கடலை மிட்டாய் தான். அவ்வளவு சிறப்பான ஒரு மிட்டாய். இன்னைக்கு எத்தனையோ குக்கீஸ் வந்திருக்கு, எத்தனையோ மில்க் சாக்லேட் வந்திருக்கு. ஓட்ஸ் பிஸ்கட்டு, ஒரு குக்கீஸ், ஒரு மில்க் சாக்லேட் எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் கடலை மிட்டாயை வச்சுக்கோங்க. ரெண்டையும் கொஞ்சம் ஒத்து பாருங்க. கடலை மிட்டாயில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து எதுலையாவது இருக்கா? கடலை மிட்டாயில் இருக்கக்கூடிய செலினியம் சத்து எதுலையாவது இருக்கா? கடலை மிட்டாயில சேர்க்கிறாங்களே நாட்டு சர்க்கரை, அது எதுலையாவது இருக்கா? இத்தனைக்கும் மேல இதுல எந்த விதமான கெட்ட கொழுப்பும் கடலை மிட்டாயில கிடையாது. ஆனா நாம் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? கடலை மிட்டாயை ரொம்ப கீழே யோசிச்சு வச்சிருக்கோம். எங்களோட வீட்டில் நாங்கள் இருக்கிற ஃப்ளாட்டில் ஒரு தடவை பிறந்த நாள் நடந்துச்சு. அந்த பிறந்த நாள் நடக்கும்போது நான் என்னுடைய நண்பர்கிட்ட வந்து சொல்லி, நம்ம அந்த தடவை குழந்தைக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து நம்ம கடலை மிட்டாய் கொடுக்கணும் அப்படின்னு. சரின்னு சொல்லி நாங்கள் நிறைய கோயில்பட்டியிலேருந்து கடலை மிட்டாய் வாங்கி ஒரு டப்பாவில் எல்லாம் அடித்து மேலே வந்து துணியெல்லாம் வச்சு போர்த்தி வச்சு பிறந்த நாள் அன்றைக்கி வச்சாச்சு. பிறந்த நாளைக்கு பிள்ளைகள்லாம் கேக் வெட்டுது. ஒரு ஐம்பது அறுபது குழந்தைங்க, என் பையனும் கூட நிற்கிறான். அந்த பையன் பிறந்த நாளைக்கு கேக் வெட்டின உடனே சர்ப்ரைஸ் அவன் போய் சாக்லேட் கொடுக்கறதுக்காக அந்த பேக்கை விரிக்கிறான். உள்ளே பார்த்த உடனே அவன் முகம் போன போக்க பார்க்கணுமே, ஏன்பா அது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்க்குறான். அவன் பையன் ஏன் மூஞ்ச பார்க்குறான், ஏன்பா இது உன் வேலையா அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு ஜனம்தான், நம்ம ஒரு மக்கள் தான் நம் நாட்டு மிட்டாயை, நம் நாட்டில் மிக உசத்தியான மிக வல்லமையான ஒரு மிட்டாயை அவமானமாக பார்க்கக்கூடிய கூட்டம் நாம் மட்டும்தான். நீங்க போய் எங்கேயோ சவுத் ஈஸ்ட் ஏசியால போய் இறங்கினா அந்த இடத்துல எங்க அபுதாபியில் இறங்கினா துபாயில் இறங்கினா உடனே பேரிச்சம்பழத்தை நீட்டுறான். ஆஸ்திரேலியாவுக்கு போனால் அங்கே உள்ள அசல் நட்டு வருது. மெடிடரேனியன் ஃபுட்டுன்னு ஆலிவ் ஆயில் ஆலிவ் உணவுகளை கொண்டாடுறாங்க. ஆனால் நம்ம ஊரில் கோவில்பட்டியிலையும் சாத்தூர்லேயும் கரிசல் காட்டில் உழைப்பாளி உழைத்து விளைவித்த அந்த கடலை மிட்டாயை பார்த்து நாம் அவமானமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கடலை மிட்டாய்க்கு இணையான ஒரு மிட்டாய் உலகத்திலேயே கிடையாது. நம்ம தேசிய உணவியல் நிறுவனம்னு ஹைதராபாத்தில் ஒன்று இருக்குது. அந்த உணவியல் கழகத்தில் அவங்க வந்து உலகத்தில் உள்ள எல்லா பழங்களையும் எடுத்து எந்த பழங்கள் இந்திய மக்களுக்கு ஏற்புடைய பழம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அவங்க உலகத்திலேருந்து ஸ்ட்ராபெரி எடுத்தாங்க, இந்த ஊர்ல இருந்து ரோஸ்பெரி, எல்லா பழங்களையும் வைத்து கொண்டு எந்த பழம் மிகச்சிறந்த ஒரு ப்ரோஆக்டிவ் தன்மை இருக்குது, எதில் ஹை கலோரி இருக்குது, எதில் நிறைய விட்டமின்கள் மினரல்கள் எல்லாம் சினர்ஜிக்காக பொதிந்து இருக்குது அப்படின்லாம் பார்த்து ஒரு பழத்துக்கு முதலிடம் கொடுத்தார்கள். எந்த பழம் தெரியுமா? கொய்யா பழம். அதுவும் சிவப்பு கொய்யா பழம். இன்னைக்கு வரைக்கும் பழக்கடையில் கொய்யா பழம் வந்து அலங்காரப்பட்டு எங்கேயும் உட்கார்ந்துருக்காது, அது கூறு போட்டு வெளியே தான் போட்டு வச்சிருப்பான். ஆனால் அந்த சிவப்பு கொய்யா பழத்தில் அவ்வளவு சத்து நிறைஞ்சிருக்கு. ஆனால் நாம் அதுக்கு என்ன மரியாதை கொடுக்குறோம் தெரியுமா? போடாங்கொய்யா.
ஏன்னா அது வந்து ஒரு அவமான சின்னமாக பார்க்கப்படுது. நண்பர்களே, நாம் மறந்து போன, இழந்து போன, தொலைந்து போன எத்தனையோ உணவுகள் ஒவ்வொன்றும் நம் உடலுக்கு உறுதி தரக்கூடியது. நாம் நம்ம நாட்டில் அதிகமாக யூஸ் பண்ண ரெண்டு எண்ணெய் நல்லெண்ணெய் ஒன்றும் தேங்காய் எண்ணெய் ஒன்று தான். தமிழரும் தாவரமும்னு ஒரு நூல், பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி எழுதின நூல். அந்த நூலை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த எண்ணெய் எவ்வளவு காலமாக இந்த ஊரில் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு தேங்காயை வந்து பிள்ளையாரை தவிர வேறு யார்கிட்டையும் காட்டுறதே இல்லை. தேங்காயா கொலஸ்ட்ரால் ஏறிடுங்க, தேங்காய் எண்ணெயை கிட்டேயே கொண்டு வராத அப்படிங்கிறான். தேங்காயில் ஒரு கொழுப்பு அமிலம் இருக்குது, அது ஒரு சேச்சுரேட்டட் ஃபேட்டு தான். ஆனால் அந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டு தான் இருக்கே ஒழிய அதில் வந்து நேரடியாக கொலஸ்ட்ரால் கிடையாது. எந்த தாவர எண்ணெய்களிலும் நேரடியாக கொலஸ்ட்ரால் கிடையாது. விலங்கிலிருந்து வரக்கூடிய எண்ணெய்களில் மட்டும்தான் கொழுப்பு நேரடியாக கொலஸ்ட்ரால் இருக்கும். ஆனால் அந்த சேச்சுரேட்டட் ஃபேட் மட்டுமா இருக்குது? அதில் அதில் இருக்கிறது லாரிக் அமிலம் தான் அந்த சேச்சுரேட்டட் ஃபேட். அதோடு சேர்ந்து ஒரு அமிலத்தை இந்த ஊர்க்காரங்க பிரித்து எடுத்தாங்க, ஒரு பொருள், அதுக்கு பேர் மோனோலாரின்னு பேர். அந்த மோனோலாரின் நேரடியாக மாரடைப்பை தடுக்கக்கூடிய பொருள், நேரடியாக நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். அதை விட ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அந்த மோனோலாரின் இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயை தவிர இருக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் என்னன்னா தாய்ப்பால் மட்டும்தான். அவ்வளவு சிறப்பான ஒரு பொருள் தேங்காய் எண்ணெய். நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு தேங்காயை காட்டாமல் இருந்தால் அது மிகப்பெரிய அநீதி. நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, ஒரு வேளை கெட்ட கொழுப்பு மிக அதிகமாக இருக்குது, அவர் ஒரு செடன்டரி லைஃப்லேயே இருந்து கொண்டிருக்கிறார், அவருக்கு கண்டிப்பாக கொழுப்பு உணவுகள் குறைவாகத்தான் கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருக்கு நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் பொரிச்சு சீடை கொடுக்க வேண்டாம். ஆனால் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு அந்த தேங்காயில் சட்னி அரைச்சி கொடுத்தாலோ இல்லை தேங்காய் பூவை நம்ம காய்கறிகளில் தூவி கொடுத்தால் மட்டும்தான் நோய் எதிர்ப்பாற்றல் மிக அதிகமாக இருக்கும்.